கடுமையாக்கப்படும் போக்குவரத்து சட்டங்கள், வீதி விபத்துக்கள் தொடர்பில் விழிப்புடன் NPP அரசு. கடந்த 31ஆம் தேதி காலை 6 மணியுடன் தொடங்கி முதலாம் தேதி காலை 6 மணியுடன் நிறைவடைந்த 24 மணித்தியால காலப்பகுதியில் விசேட போக்குவரத்து நடவடிக்கையின் போது மது போதையில் வாகனம் செலுத்தியமைக்காக 529 சாரதிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பண்டிகை காலங்களில் வாகன விபத்துக்களை குறைக்கும் நோக்கில் பதில் போலீஸ் மா அதிபரின் பணிப்புரைக்கு அமைய நாடு முழுவதையும் உள்ளடக்கும் வகையில் கடந்த மாதம் 23ஆம் தேதி முதல் இந்த விசேட போக்குவரத்து நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டது. விசேட போக்குவரத்து நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னர் விதிகளை மீறியமைக்காக சட்டம் அமுல்படுத்தப்பட்ட சாரதிகளின் மொத்த எண்ணிக்கை 7264 ஆகும் போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. மதுபோதையில் வாகனம் செலுத்திய 529 சாரதிகளுக்கும், கவனக்குறைவாகவும் ஆபத்தான முறையில் வாகனம் செலுத்திய 57 சாரதிகளுக்கும், அதிவேகமாக வாகனம் செலுத்திய 54 சாரதிகளுக்கும், போக்குவரத்து விதிகளை மீறிய 1057 சாரதிகளுக்கும், உரிமத்தை மீறிய 614 சாரதிகளுக்கும், ஏனைய போக்குவரத்து விதிகளை மீறிய 4953 சாரதிகளுக்கு எதிராகவும் சட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துடன் இணைந்து இலங்கை போலீசினால் இ-டிராபிக் என்ற கையடக்க தொலைபேசி செயலி ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த செயலி மூலம் பொதுமக்கள் போக்குவரத்து விதிமீறல்கள் குறித்து உடனடியாக முறைப்பாடு தெரிவிக்கலாம். இலங்கை போலீசின் உத்தியோகபூர்வ இணையதளமான www.police.lk ஊடாக இ-சர்வீஸுக்குள் பிரவேசிப்பதன் மூலம் இ-டிராபிக் கையடக்க தொலைபேசி செயலி உங்கள் கையடக்க தொலைபேசியில் இலகுவாக பதிவிறக்கம் செய்ய முடியும் என போலீசார் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. ஆட்சிக்கு வருவதற்கு முன்பிருந்தே அநியாயமாக மக்களின் உயிர்கள் பறிபோவதனை தடுப்பது தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி அதிக கவனத்தை செலுத்தியிருந்த நிலையில் அவற்றை தற்போது செயல்படுத்துவதனையும் அவதானிக்க முடிகிறது. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை ஆரம்பித்து வைத்த ஜனாதிபதி அனுரகுமார தனது உரையில் வாகன விபத்துக்களால் நாளொன்றுக்கு 7 பேர் வரையில் இறப்பதாகவும் உயிர் தொடர்பில் இலங்கை மக்கள் விழிப்புணர்வு இல்லாது இருப்பதாகவும் விசனம் வெளியிட்டிருந்ததுடன் இதனை குறைப்பதற்கான செயற்பாடுகள் விரைவுபடுத்தப்படும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்திருந்தமை கவனிக்கத்தக்கது. இதேவேளை வீதி போக்குவரத்து விபத்துகளும் அவற்றை கட்டுப்படுத்துவது தொடர்பிலும் தமது ஆட்சியில் விசேட வேலை திட்டங்கள் அமல்படுத்தப்பட்டு வீணான மரணங்கள் தவிர்க்கப்படும் என தேசிய புத்திஜீவிகள் அமைப்பின் வடக்கு மாகாண இணைப்பாளர் அருள் கோகிலன் தேசம் திரை நேர்காணல் ஒன்றில் குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக போக்குவரத்து விதிமுறைகள் டிஜிட்டல் மயப்படுத்தப்படும் எனவும் அவர் தெரிவித்திருந்தார்.
எங்கட நாடுகள்ல வந்து இந்த உயிர்கள் மதிக்கப்படாததை பார்க்கிறோம். ஒவ்வொரு முறையுமே இந்த வீதி போக்குவரத்துல எத்தனை பேர் இருக்கிறார்கள், ரயில் கடவைகள்ல எப்படி எத்தனை பேர் இருக்கின்றார்கள் என்ற விஷயங்கள் வருகிறதே ஒழிய அதற்கான தீர்வுகள் வர்றது இல்லை. இது எதிர்காலத்துல எப்படி இந்த விஷயங்கள் கையாளப்படுது? நான் இதை உங்கள்கிட்ட கேட்கறது என்ன, நீங்கள் ஒரு வடக்கு கிழக்கு புத்திஜீவிகள் அமைப்பினுடைய ஒரு இணைப்பாளராகவும் இருக்கின்றீர்கள்.
புத்திஜீவிகள் அமைப்பு.
இலங்கை புத்திஜீவிகள் அமைப்பின் வடக்கு கிழக்கின் இணைப்பாளராகவும் இருக்கின்றீர்கள். உங்களிடம் இந்த கருத்துக்களை போடுவதனூடாக இதுக்கான ஒரு சில தீர்வுகள் எதிர்காலத்துல வரும் என்று நான் பார்க்கிறேன்.